இன்றைக்கான வீடியோவில் பார்த்தோன்னா top ten carbohydrate food லிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்போஹைட்ரேட் நம்ம எதுக்காக எடுக்கணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்குமே, எல்லா மென் அண்ட் உமனுக்குமே கார்போஹைட்ரேட் தேவைப்படுது. So carbohydrate is the one of the three essential macronutrients. So முக்கியமாக அதில் பார்த்தோன்னா ப்ரோட்டீன், ஃபேட்ஸ் வந்து நமக்கு இருக்குது. கார்போஹைட்ரேட் நம்ம எடுக்கிறதுனால நம்ம பாடி முக்கியமாக main source of energy. So main source of energy கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் வந்து கார்போஹைட்ரேட் ஃபுட் லிஸ்ட் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த கார்போஹைட்ரேட் நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா high source of energy. So உங்கள் பாடிக்கு தேவையான எனர்ஜின்றது கிடைக்கும். ஸோ முக்கியமாக கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது your body break them down into glucose. So அது மட்டும் இல்லாமல் which fuels your brain. So உங்கள் பிரெயினை ஃபியூவல் பண்ணுறதுக்கும் முக்கியமாக வந்து மசில்ஸ் அப்புறம் பார்த்தோன்னா ஆர்கன்ஸை நல்லா ஃபியூவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால carbohydrate are the main fuel for your body. So இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா பாடி வந்து எனர்ஜியாக இருக்கும். ஸோ அந்த எனர்ஜியில் நம்மளால் என்னென்ன பிரிஸ்காக பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங், டாக்கிங், சில ஒர்க் பண்ணுறது, ஈவன் திங்கிங். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுறதுக்கு கூட இந்த கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சப்போஸ் ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக எடுத்துக்காமல் இருந்தீங்க அப்படின்னா, ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபீலிங் டயர்ட் அண்ட் வீக். உங்கள் பாடி எப்போயாவது வீக்காக ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா, உங்கள் பாடி எப்போதுமே டயர்டாக ஃபீல் ஆனிச்சு அப்படின்னா நீங்கள் கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அர்த்தம். அதனால் உங்களுக்கு டயர்டாக இருக்கும்போது வீக்காக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கார்போஹைட்ரேட் ஃபுட் எடுத்துக்கிறதுனால உங்கள் பாடிக்கு வந்து ஃபியூயல் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ நார்மலாக வந்து நம்ம பிரெயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கிறதுக்கும் நம்ம பிரெயின் நல்லா ப்ராப்பராக ஒர்க் ஆகுறதுக்கும் குளுக்கோஸ் வந்து தேவைப்படுது. அந்த குளுக்கோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறதுல வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் சரியாக சாப்பிடாம don't eat enough carbohydrate. So if you don't eat enough carbohydrate you may feel confused like slow, weak or tired. So இது மாதிரி நீங்கள் கார்போஹைட்ரேட் எனஃபாக எடுத்துக்காமல் இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், மைண்டு வந்து ஸ்லோவாக இருக்கும், சில மூட் அவுட்டாக நிறைய பேர் வந்து இருப்பீங்க. அதனால பார்த்தோன்னா முக்கியமான விஷயம் கார்போஹைட்ரேட் நம்ம அதிகமாக எடுக்கிறதுனால நம்ம மைண்டு ஃபோக்கஸாக இருக்கிறதுக்கும், நம்ம பார்த்தோன்னா திங்கிங் கிளியர்லி, ஸோ நம்ம மைண்டு கிளியராக திங்க் பண்ணுறதுக்கும் and stay in good mood. நம்ம மூடு பார்த்தோன்னா வந்து எப்போதுமே குட்டாக இருக்கிறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் மறக்காமல் கார்போஹைட்ரேட் ஃபுட் வந்து இப்போ நான் சொல்லுவேன், அந்தந்த ஃபுட்லாம் லிஸ்ட்லாம் நீங்கள் வந்து உங்கள் மார்க்கெட்டாக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அங்கே வந்து வாங்கி பை பண்ணி நீங்கள் அந்த ஃபுட்ஸ்லாம் வந்து கண்டினியூஸாக சாப்பிடுங்க. முக்கியமான விஷயம் கார்போஹைட்ரேட் யார் யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்ட எடுத்துக்கலாம் அப்படின்னா பாடி எப்போதுமே ஆக்டிவேட்டாக இருக்கிறவங்க, அதாவது எப்போதுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக பண்ணுறவங்க, அத்லெட்டாக இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் கண்டிப்பாக இந்த கார்போஹைட்ரேட் ஃபுட் லிஸ்ட் வந்து எடுத்துக்கணும். முக்கியமாக no carbs no power for your work out. நீங்கள் கார்பே எடுத்துக்காமல் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்கள் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நோ பவர் மூலியமாக தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீலிங் டயர்ட், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது கூட ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும், ஒரு எனர்ஜி இருக்கிற ஃபீலே கிடைக்காது. அதனால் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகள்லாம் கண்டிப்பாக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டான ஓட்ஸ் எடுத்துக்கோங்க, ப்ரௌன் ரைஸ், சில ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, முக்கியமாக பீன்ஸில் எடுத்துக்கோங்க. இதிலலாம் நமக்கு ஹை ஃபைபர் இருக்குது. அந்த ஃபைபர் பார்த்தீங்கன்னா keeps you full for longer. அதாவது அந்த ஃபைபர் கண்டென்ட்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பாடி வந்து ரொம்பவே ஃபீல் ஃபுல்லராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளுக்கு நீடிச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக ஹெல்ப்ஸ் டு டைஜஷன். ஸோ டைஜஷனுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாங்க எந்தெந்த ஃபுட்லலாம் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்குது, எந்தெந்த ஃபுட்லலாம் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஃபுட் லிஸ்ட்லாம் சொல்கிறேன். அந்த ஃபுட் லிஸ்ட்டெல்லாம் வந்து மறக்காமல் நான் சொல்கிறத அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்படியே வந்து சொல்கிறேன். எந்தெந்த ஃபுட்டில் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ். ஸோ ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ முக்கியமாக லோடட் வித் ஃபைபர். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. முக்கியமாக especially beta glucan, so which helps to lower cholesterol. So lower cholesterol இருக்கிறவங்களாம் மறக்காமல் இந்த ஓட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனைன்றது சீக்கிரமாக க்யூர் ஆகும். ஓட்ஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபீல் ஃபுல்லர். ஸோ வந்து உங்களுக்கு வயிறு எப்போதுமே ஃபுல்லாக வச்சுருக்கும். முக்கியமாக it stabilise the blood sugar level. So உங்களோட பிளட் சுகர் லெவலை எப்போதுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஓட்ஸில் பார்த்தோன்னா நமக்கு ஒன் ஃபார்ட்டி கலோரிஸ் இருக்குது. முக்கியமாக two point five grams of fat content இருக்குது, ஃபைவ் கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன், முக்கியமாக twenty eight grams of carbohydrate இருக்குது. அதனால பெர் ஒன் பை டூ கப்பில் பார்த்தோன்னா நமக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிறதுனால மறக்காமல் இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால் ஓட்ஸ் மறக்காமல் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து ஆட் பண்ணி அதில் வந்து மில்க் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா sweet potato. So sweet potato பார்த்தோன்னா it is a packed with complex carb. அதில் பார்த்தோன்னா முக்கியமாக வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது அண்ட் பொட்டாசியம் சத்து அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ பொட்டேட்டோவில் பார்த்தோன்னா நமக்கு நேச்சுரல் சுகர் தான் இருக்குது. தாராளமாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ஒரு லார்ஜ் பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒன் எயிட்டி கிராம் இருக்கிற ஒரு பொட்டேட்டோ ஸ்வீட் பொட்டேட்டோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு thirty seven grams of carbohydrate இருக்குது, three point nine grams of fibre content இருக்குது, ஒன் சிக்ஸ்டி டூ கலோரிஸ் வந்து இருக்குது. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ மறக்காமல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ கண்டிப்பாக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ். ஸோ ப்ரௌன் ரைஸில் வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா sustained energy and it is a rich in magnesium. So உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து எப்போதுமே ஸ்ட சஸ்டெயின் ஆகிருக்கும். நீங்கள் ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பாடியில் எனர்ஜி எப்போதுமே சஸ்டெயினாக இருக்கும். முக்கியமாக அது பார்த்தீங்கன்னா it rich in magnesium. So brown ரைஸில் மெக்னீஷியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் பாடிக்கு தேவையான எனர்ஜின்றது எப்போதுமே உங்கள் பாடிக்கு வந்து கிடைக்கும். ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் ப்ரௌன் ரைஸில் பார்த்தோன்னா நமக்கு ஒன் டுவெண்ட்டி டூ கலோரிஸ் இருக்குது. முக்கியமாக one point sixty grams of fibre content இருக்குது. அது மட்டும் இல்லாமல் two point seventy three grams of protein content இருக்குது. நமக்கு தேவையான கார்போஹைட்ரேட் கண்டென்ட் பார்த்தோன்னா twenty five point forty five grams of carbohydrate content இருக்குது. அதனால் ஒயிட் ரைஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ப்ரௌன் ரைஸுக்கு இப்போவே ஸ்விட்ச் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா பனானா. ஸோ பனானாவில் பார்த்தோன்னா great source of natural sugars. So இதில் வந்து நேச்சுரல் சுகர்ஸ் வந்து நமக்கு இருக்குது. முக்கியமாக இந்த பனானாவில் நமக்கு விட்டமின் பி சிக்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகமாக நமக்கு பொட்டாசியம் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ பனானா பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு ஒரு நேச்சுரல் பெர்ஃபெக்டான ப்ரீ ஒர்க் அவுட் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். அதாவது ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் வந்து நீங்கள் பனானா சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணீங்க ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அப்படின்னா ஸோ பயங்கரமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்ய போகிற ஒர்க் அவுட் நல்லாவே ஹெவியாக ஈஸியாக அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜியும் இந்த பனானா வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பனானா சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், செம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா குயினோ. ஸோ குயினோ பார்த்தோன்னா நமக்கு ஹை ப்ரோட்டீன். ஸோ இந்த ஹை ப்ரோட்டீன் குயினோவில் அதிகமாக இருக்கிறதுனால முக்கியமாக இதில் கார்போஹைட்ரேட் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. With all essential amino acids, nine essential amino acids இந்த குயினோவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நமக்கு கார்போஹைட்ரேட்டும் கிடைக்கிது, ப்ரோட்டீனும் கிடைக்கிது. முக்கியமாக இதில் வந்து நமக்கு நைன் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த குயினோ நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா டூ டுவெண்ட்டி டூ கலோரிஸ் வந்துருக்கு, eight grams of protein content இருக்குது, தேர்ட்டி நைன் கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. ஸோ பெர் கப்பில் இவ்வளோ கிடைக்கிது. அதனால் மறக்காமல் உங்கள் டயட்டில் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பெரிய கொஸ்டின் இருந்தாலும் நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை எல்லாத்துக்கும் பண்ணுவேன். அப்படி எனக்கு அந்த விஷயம் தெரில அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக ப்ரௌசிங்கில் போட்டு அப்படி இல்லாட்டி நெட்டில் போட்டாவது உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு கரெக்டான கண்டென்ட்டை வந்து சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஹோல் வீட் ப்ரெட்டு. இந்த ஹோல் வீட் ப்ரெட்டு பார்த்தோன்னா என்ன ப்ரொவைட் பண்ணுது அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ். முக்கியமாக இதில் ஃபைபர் கண்டென்ட், அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்த ஹோல் வீட் ப்ரெட்டு நம்ம சாப்பிட்றதுனால keeps the blood level sugar level. So பிளட்டில் இருக்க சுகர் லெவலை மோர் ஸ்டேபிள், ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ உங்கள் பிளட் சுகர் லெவலை ஸ்டேபிளாக மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஹோல் வீட் ப்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தோன்னா நமக்கு பெர் ஸ்லைஸில் fifteen grams of carbohydrate, four grams of protein, eighty calories வந்து இருக்கிறதுனால இந்த வீட் ப்ரெட் வந்து தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா யோகர்ட். ஸோ தயிர் வித் ஃப்ரூட்ஸ். ஸோ தயிரையும் நம்ம அது கூட ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணி சாப்பிட்றதுனால அது பார்த்தோன்னா வந்து ஒரு நேச்சுரல் லாக்டோஸாக வந்து நம்ம பாடியில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த சோர்ஸ் பார்த்தோன்னா வந்து நமக்கு வந்து பாடியில் ப்ரோட்டீன் அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸாக வந்து யூஸ் ஆகுது. அதனால் முக்கியமாக உங்களுக்கு நேச்சுரல் லாக்டோஸை உற்பத்தி பண்ணும். A carbs and it is a source of a protein and probiotics. முக்கியமாக இந்த யோகர்ட் வந்து ஃப்ரூட்ஸோடு நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான டைஜஷன் அண்ட் எனர்ஜியாக நமக்கு வந்து கன்வெர்ட் ஆகுறதுக்கு ஒரு சூப்பரான காம்போன்னு கூட சொல்லி சொல்லலாம். இந்த யோகர்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு one forty nine calories, eight point five grams of protein, eleven point four grams of carbohydrate content வந்து இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா legumes, lentils, chicken peas, beans. So இதிலலாம் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. இதில் வந்து ஹை ஃபைபர் மட்டும் இல்லாமல் நமக்கு ஹை கார்போஹைட்ரேட், ஹை ப்ரோட்டீனும் கிடைக்கிது. இந்த லீகம்ஸில் பார்த்தோன்னா நமக்கு வந்து நம்ம ஹார்ட்டை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் நம்மளோட வெயிட்டை நல்லா கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். பெர் கப்பில் பார்த்தோன்னா நமக்கு forty grams of carbohydrate, two thirty calories வந்து இருக்குது. முக்கியமாக eighteen point one grams of protein content இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரீன் பீன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, அதுலேயும் நமக்கு கார்போஹைட்ரேட் இருக்குது. முக்கியமாக சிக்கன் பீஸ் எடுத்துக்கோங்க பாஸ்தாவோட. அது மட்டும் இல்லாமல் கூடவே நீங்கள் வந்து கிட்னி பீன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அதுலேயும் அதிகமாக கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தோன்னா பீட்ரூட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அது மட்டும் எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போவே ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். Eat healthy, stay healthy. Bye guys.